வணக்கம் அன்பார்ந்த அனுகிரகம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு ஜேஎம்எஸ் சந்திரமௌலியின் பதிவு. ஜோதிட துறையில் வந்து நம்ம பல பதிவுகளை பார்க்குறோம். ஆனால் என்னுடைய பதிவில் வந்து ஒரு கிரகம் நட்சத்திரத்தின் பலனை தருது அப்படிங்கிற வகையில் தான் இந்த எல்லா பதிவுகளும் இருக்கும். அதுதான் நமக்கு கேள்விகளுக்கான சரியான தீர்வுகளை கொடுக்கும், பதில்களை கொடுக்கும். அந்த வகையில் சனிப்பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மார்ச் இருபத்தொம்பது பெயர்கின்ற சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம எல்லா லக்னங்களுக்கும் பார்ப்போம். லக்ன ரீதியாகத்தான் என்னுடைய பதிவுகள் எல்லாம் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். விருச்சிகம் லக்னத்திற்கு சனி பெயர்ச்சி அர்த்தாஷ்டம சனியிலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். நாலாம் இடமான கும்பராசியிலிருந்து ஐந்தாம் இடமான மீனராசிக்கு போகிறாரு மார்ச் இருபத்தொம்போது. இப்போ நமக்கு புள்ளி கணக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு விசாக நாலாம் பாதத்தில் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இம்மீடியட் எஃபெக்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு மாதம் கழிச்சு, அதாவது ஏப்ரல் இருபத்தெட்டுக்கு அப்புறம் அனுஷம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு சனி வந்து நாலாம் இட அஞ்சாம் இடத்துக்கு போகுதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நாலாம் இடத்துல இருக்கிறதா தான் அர்த்தம். சரி, விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இப்போ வந்து நம்ம பலன் எடுத்தோம் அப்படின்னா நாலுலேருந்து அஞ்சுக்கு போகிறதுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இப்போ நாலில் இருக்கும்போது என்ன நமக்கு ப்ராப்ளம் அப்படின்னா, வேலை இருந்தது, தொழில் இருந்தது, பணத்துக்கு வரவும் இருந்தது. ஆனாலும் கூட இனம் புரியாத ஒரு கஷ்ட நஷ்டம், சுமை. எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் நம்ம வந்து ஒரு ஃப்ரீ பண்ணிக்க முடியல, ஒரு பிரச்சனையிலிருந்து அழுத்தத்திலிருந்து விடுபட முடியல. ஒன்று கடன் சுமை, இன்னொன்று சொந்த பந்தத்தில் அழுத்தங்கள், உறவுகளில் வந்து கசப்பான அனுபவங்கள், அதனால் வந்து ஒரு மன நிம்மதி இல்லாத போக்கு, குழந்தைகள் வழியில் சஞ்சலங்கள், இதையெல்லாம் அனுபவித்தோம். பெற்றோர் வழியில் சிரமங்கள், எதை எடுத்தாலும் ஒரு நெகட்டிவான ஒரு நிகழ்வுகளாகவே நடந்துகிட்டு இருந்ததுங்கிறதுலேருந்து மாறி இப்போ சந்தோஷமான நிகழ்வுகளுக்கு வாய்ப்பு கொடுக்கறது தான் இந்த அஞ்சாம் இடத்துல சனி போகிறது. நம்ம எண்ணங்கள் ஒரு ஆளுமைத்திறனோடு செயல்பட துவங்கும், ஒரு உத்வேகம் கிடைக்கும்.
மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும், தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், தெய்வ பலம் கிடைக்கும், ஆன்மீக ஈடுபாடு கிடைக்கும், கலைகளில் ஈடுபாடு கிடைக்கும், ரசனைகள் இருக்கும். குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவி உறவு, பெற்றோர்கள் உறவு எல்லாமே பலப்படும். ஹெல்த்து நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நோய்கள்லேருந்து விடுபடலாம். பல பிரச்சனைகள் உறவுகள்கிட்ட பல பலவிதமான பிரச்சனைகள், கலகம், குழப்பம் இதெல்லாம் வந்து விடுபடுறதுக்கு ஒரு அறிகுறி. இப்போ நீங்கள் அனுஷம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தால் இம்மிடியேட்டாக அந்த ஏப்ரல் இருபத்தெட்டுலேருந்து சனிப்பெயர்ச்சி எஃபெக்ட்டுக்கு வந்துடும். அனுஷம் ரெண்டில் பிறந்தால் மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் தள்ளி போகும். இப்படி நீங்கள் கணக்கெடுத்துக்கோங்க. நீங்கள் கேட்டையில் விருச்சிக லக்னத்தில் கேட்டையில் அமைஞ்சதுன்னா சனி புதனுக்கு போனால் தான் அர்த்தாஷ்டம் சனி விலகும். அதாவது ரேவதி நட்சத்திரத்துக்கு போகணும், ஒன்றரை வருஷம் ஆகிடும். ஆனால் அது புள்ளி விவர கணக்குங்கிறது ரொம்ப டீப்பாக பார்க்குறது. நம்ம ஜென்ரலாக சொல்லும் பொழுது நாலில் இருந்து விலகிறது என்னென்ன விஷயத்தில் ஒரு நல்லது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து உறவுகள் சார்ந்த விஷயம், சந்தோஷம் சார்ந்த விஷயம், சுப காரியங்கள், கணவன் மனைவி ஒரு பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறது, அல்லது திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகிறது, குழந்தை பிறப்பு சம்மந்தமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறப்புக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுகிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. பெற்றோர்கள் வகையிலையும் பூர்வீகம் வகையிலையும் குலதெய்வ வகையிலையும் ஆன்மீக வகையிலையும் ஒரு உயர்கல்வி படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். கமிஷன் வகை தொழிலில் இருக்கவங்க, சாஃப்ட்வேரில் இருக்கவங்க, கலைத்தொழில் செய்கிறவங்க, டிசைனிங்கில் இருக்கவங்க, இது மாதிரி ஆர்ட்ஸ் லைன் அத்தனைக்குமே இது வந்து நன்மை செய்யும், மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு தான் மந்தமாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி வந்து அது வந்து கலை சார்ந்த தொழிலுக்கு தான் கேரக்டர், உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அது அகென்ஸ்ட்டு. அப்போ நம்ம ட்ரேடிங்கோ உற்பத்தியோ பண்ணுறோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது மந்தமாக தான் இருக்கும். இது யாருக்கெல்லாம் அப்படின்னா சனி தசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடந்தால் மட்டும் கணக்கில் எடுத்துக்கோங்க. அப்படி நடந்தவங்களுக்கு இந்த தொழில் ரீதியாக பாதிப்பு இருக்குது. வேறு திசாபுத்தி நடக்கிறவங்க அவங்களுக்கு உற்பத்தி சார்ந்த திசாபுத்திக்கு சாதகமான அமைப்பில் இருந்தால் நல்லது நடக்கும். அதனால் இந்த விருச்சிக லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனியினுடைய திறமைகள் அப்படிங்கிறது நம்ம திறமைகளில் தான் இருக்குது. சனியினுடைய ஒரு பலன்களை நம்ம திறமையை நம்பி தான் இருக்குது. திறமைங்கிறது என்ன அப்படின்னா சந்தோஷமாக ஈடுபடுறது அப்படிங்கிறதுல இருக்குது. அதனால் மூளை உழைப்பு சார்ந்த அத்தனை பணிகளுமே நல்லாயிருக்கும், சுபகாரியங்களுக்கு நல்லாயிருக்கும், உறவுகள் நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்குறோம், கிடைக்குமான்னா கிடைக்கும். ஒரு இடம் விற்கலாம் அப்படின்னா அது விற்கும். இடம் வாங்கலாம் அப்படின்னாலும் இடம் வாங்கிறதுக்கும் சாதகமாக இருக்கும். ஒரு பக்கம் விற்றுட்டு ஒரு பக்கம் வாங்கிறது. அதே நேரத்தில் நம்ம வந்து ஒரு பிரயாணம் போகிறது, ஒரு கருவிகள் வாங்கலாம், கருவிகள் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். கமிஷன் வகை தொகையில் நல்லாயிருக்கும். கலைத்திறமைகள் நல்லா வெளிப்படும். குழந்தைகள் சார்ந்து நன்மைகள் நடக்கும். இப்போ நம்ம உற்பத்தி சார்ந்த துறையில் போய் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதில் சில பேருக்கு மாற்றங்கள் நடக்கும். சில பேர் வந்து நான் சொந்தமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உற்பத்தி சார்ந்த தொழிலில் வேலை பார்க்குறத விட்டுட்டு வந்து க்ரியேட்டிவிட்டி சார்ந்து சொந்தமாக பண்ணுறதுக்கு வாய்ப்பை கொடுக்கும். ஒரு சிலர் அப்படி சே பிளானை சேஞ்ச் பண்ணுறதுக்கு காரணம் இந்த மாதிரி திசை புத்திகள் மாறுறதும் கோச்சாரத்தில் சப்போர்ட் பண்ணுறதும் தான் காரணம். திருமண உறவுகள் நல்லாயிருக்கும், டெவலப்மெண்ட்ஸு நல்லாயிருக்கும். ஆயுள் பலம் அப்படின்னு எடுக்கும்போது சிறப்பாக இருக்குது, ஒன்றும் தொந்தரவு இல்லை. பூர்வீக சம்மந்தப்பட்ட கணக்குகள் நல்லாயிருக்கு. இப்போ டிரான்ஸ்போர்ட் நடத்துகிறோமா, ஒரு அது சம்மந்தப்பட்ட உறவுகளெல்லாம் நல்லாயிருக்கும். தொழில் வந்து நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா பாதிக்காது. தொழில் செஞ்சோம், உற்பத்தி சார்ந்து ட்ரேடிங் சார்ந்து தொழில் செஞ்சோம் தான் பாதிக்கும். இப்போ மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் வகையிலெல்லாம் நல்லது நடக்கும். அவங்களுக்கு ஒரு சுபகாரியங்கள் நடக்கிறது நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். சந்தோஷமாக எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கும். மூலதனம் போடுறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் கொஞ்சம் தாமதமாகும். செலவுகள் சார்ந்த விஷயத்தில் பெருசாக ஒன்றும் நடக்காது. நம்ம எதிர்பார்த்த பணம் கொடுத்த பணம் வர்றது அப்படிங்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் தாமதமாகும். அப்போ ஆரோக்கியம், உறவு அனைத்துக்கும் நல்லா இருக்குது. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா நம்ம ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களை ஒரு கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். அந்த பன்னெண்டு பாவ உபநட்சத்திரங்களில் சனி வந்து எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்து தசை நடத்தினா தான் நமக்கு கஷ்டம். மற்றது எதில் இருந்தாலும் நமக்கு மகிழ்ச்சி தரும், பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி நம்ம கணிச்சு வச்சுக்கிட்டு இப்போ வேறு திசை நடக்குது அப்படின்னா நீங்கள் சனி பெயர்ச்சி இதை வந்து பார்த்து பெருசாக நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நமக்கு நிகழ்வுகள் எப்படி நடக்குதுன்னா என்ன திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அது எந்த பாவத்தை தொடர்பு கொள்ளுதோ அது சார்ந்து தான் நமக்கு நிகழ்வுகள் நடக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.